Annamalai சொல்லியும் கேட்காத பிரேமலதா முதுகில் குத்திய எடப்பாடி நம்பி மோசம் போன பிரேமலதா. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைத்த தேமுதிக அப்போது இருந்தே தேமுதிகவுக்கு தகுந்த மரியாதையை பாஜக கொடுத்து வந்தது. குறிப்பாக பிரதமர் மோடி முதல் முறையாக இரண்டாயிரத்து பதினான்கில் பிரதமராக பதவியேற்ற போது விஜயகாந்த் மற்றும் அவரது மனைவி பிரேமலதா ஆகியோருக்கு பிரதமர் மோடி கொடுத்த மரியாதை நாடே அறியும். மேலும் தொடர்ந்து பாஜக கூட்டணியில் அடுத்தடுத்து தேமுதிக தொடர வேண்டும் என்பதையே பாஜக தலைமையும் விரும்பியது. இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக பாமக கூட்டணியில் தேமுதிகவை இணைக்க தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அலட்சியம் செய்து வந்த நிலையில் பாஜக கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக தேமுதிக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றது. அடுத்து நடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் தேமுதிகவை கூட்டணியில் இணைக்க மாட்டேன் என எடப்பாடி உறுதியாக இருந்து வந்தார். ஆனால் பாஜக தரப்பில் நடந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் தேமுதிகவை கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரடியாகவே அழுத்தம் கொடுத்தார். இருந்தாலும் எடப்பாடி மறுத்துவிட்டார். இதனைத் தொடர்ந்து பாஜக அதிமுக பாமக கூட்டணியில் இருந்து தேமுதிக வெளியேறியது. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தல் முடிந்த பின்பு அதிமுக பாஜக கூட்டணி இரண்டாக உடைந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையில் பாமக அமமுக போன்ற கட்சிகளுடன் தேமுதிகவையும் கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்காக பாஜக தலைவர் அண்ணாமலை கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டார். மேலும் அப்போது மறைந்த விஜயகாந்த் அவர்களுக்கு இந்தியாவின் உயரிய விருதான பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவப்படுத்தியது மத்திய பாஜக அரசு. அந்த வகையில் தொடர்ந்து ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி தேமுதிகவை உதாசீனப்படுத்தி வந்தாலும் தேமுதிகவை மரியாதையுடன் நடத்தி வந்தது பாஜக. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக மற்றும் அதிமுக இரண்டு கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார் பிரேமலதா விஜயகாந்த். அதிமுக தரப்பில் கொடுக்கும் தொகுதியை விட கூடுதலாக தொகுதி தருவதற்கு பாஜக தயாராக இருந்தது. ஆனால் அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்த அனைத்து கட்சிகளும் பாஜக கூட்டணிக்கு சென்றதை தொடர்ந்து தேமுதிகவை ஏதாவது பொய் சொல்லி ஏமாற்றி கூட்டணி அமைத்துவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்த எடப்பாடி ஒரு ராஜ்யசபா சீட் தேமுதிகவுக்கு தருகிறோம் என வாய்மொழி உத்தரவு கொடுத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பாஜகவை தூக்கி எறிந்துவிட்டு எடப்பாடி உடன் கூட்டணி அமைக்க தயாரானார் பிரேமலதா. ஆனால் கடைசி வரை தேமுதிகவை கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கு பிரேமலதாவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்துள்ளார் அண்ணாமலை. இருந்தாலும் பாஜக கடந்த காலங்களில் தங்களுக்கு செய்த உதவிகளை சற்றும் யோசிக்காமல் எடப்பாடியுடன் கூட்டணியை உறுதி செய்தார் பிரேமலதா. ஆனால் தற்பொழுது எடப்பாடி சொன்னது போன்று தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் கொடுக்க மறுத்துவிட்டார். இந்த நிலையில் கடைசி வரை பாஜக கூட்டணிக்கு வாங்க என அண்ணாமலை சொல்ல சொல்ல கேட்காமல் எடப்பாடியை நம்பி அதிமுகவுடன் கூட்டணிக்கு சென்று மோசம் போய் தற்பொழுது புலம்பி தவித்து வருகிறார் பிரேமலதா என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.